ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கிறியோ? நிறைய பேர் கேட்டியோ வீடியோ ஏன் போடல ஏன் போடலன்னு. சாரி, எல்லோரும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் பிஸி ஆகிட்டதுனால வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. இன்ஷால்லா இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும். எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ்டு. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி லைக் கொடுங்க. அப்போ தான் உங்களோட ஆர்வம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் வேக வேகமாக வீடியோஸ் வரும். சரியா? நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தியோ, டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் கேட்டிருந்தியோ. எல்லாத்துக்கும் ரொம்ப thanks உங்கள் ஆர்வத்துக்கு. இனிமேல் இன்ஷால்லா வீடியோஸ் கண்டிப்பாக வரும். லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், லைவ் வீடியோ கூட குற்றாலத்துலேருந்து போட்டிருந்தோம். ஸோ அதெல்லாம் பார்க்காதவங்களும் இந்த வீடியோ முடிஞ்ச போய் பாருங்கள்.
அடி என்ன மாவே, இந்த பால்ல படுத்துக்கிட்டு இப்படி குறுக்க திருப்புனா நல்ல குறுக்கு வலி கேக்குதுன்னு சொன்னாலே, என்னம்மா அப்படி குறுக்க திருப்புனா நல்லா பிடிக்கலானே செய்து திரு திருண்டு. என்னடி செய்யும், எப்படி நீ திருப்புறாளுவோ? அப்படி பால்ல படுத்து அமுக்குனா நம்ம நஞ்சு உடஞ்சிடக்கூடாது போலேக்குதே.
அது குறுக்க திருப்பலாம் சதா. நீங்க தரையில கிடந்து உருண்டிக்கிறத பார்த்து மிதுக்கான கிடக்கிறத பார்த்து எல்லாம் பாச்சா நினைச்சு மிதிச்சிட போறோங்க. உங்களுக்கு என்னத்துக்குங்க இந்த வேண்டாத வேலை? வேற ஏதாவது போய் எக்ஸசைஸ் பண்ணுங்க. அந்த சைக்கிள் எடுத்து ஓட்டுங்க.
ஆ ஏன்டி சொல்ல மாட்டா நெட்டுச்சியே, ரொம்ப அழகுதான். நீ என்ன அளவுக்கு வாரா? நீ மிச்சிக்கான தொடப்பக்கட்டை மாதிரி தானே இருக்கிற, தொடப்பக்கட்டை கை கால் முளைச்ச மாதிரி நீ இடத்த போட்டு அங்கே தொங்கிக்கிட்டு கிடக்குற. ஆமா, நீ என்ன அளவுக்கு வாரா? உனக்கு தேவையே இல்லை தானே இது.
ஆளாளுக்கு களி களி ஊத்தாதீங்க. நான் ஆப்ஸ் பில்ட் பண்றேன்டி, ஆப்ஸ் பில்ட் பண்றேன். அப்பதான் எனர்ஜி வரும். சும்மா அப்படியே வீட்டில் படுத்து கிடந்தா ஒழுங்கா இருந்துருமா? ஓ, தொப்பை வேற போட்டிக்குதே, அதை வேற குறைக்கணுமே. அதான்
ஆ எல்லாரும் என்ன மாதிரி ஆயிட முடியுமா? அந்த பத்தியா என்ன ஓட்டம் ஓடுறேன்டு, இப்படி ஓடி ஓடி செய்யணும்டி. நீலாம் என்னத்துக்கு ஆகுவா?
வானா ஒத்தரோசா, முத நாளே இப்படி ஓடி ஓடி அவசர அவசரமா செஞ்சா ரெண்டாவது நாள் வரவே மாட்டியோ. அப்படியே வீட்டில் படுத்துருவியோ, காலு கையில இழுத்துக்கிட்டு கிடக்கும் பார்த்துக்கோங்க.
அப்படியே அந்த பாட்டு கேட்டுக்கிட்டே ஓடுறதுக்கு இந்த காதுல எல்லாரும் மாட்டிக்கிட்டு போறாள்ல, அந்த காதுல மாட்டுறது ஒண்ணு வாங்கணுமடியே. எல்லாரும் காதுக்குள்ள அந்த இது சவுட்டு மிஷின் மாதிரி ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்கிறாளே, அது நல்லதா பார்த்து என்னதுன்னு சொல்லண்டி.
நம்ம கெட்ட கேட்டுக்கு இந்த சவுட்டு மிஷின்லாம் தேவைதானா? சும்மாவே நம்ம சவுட்டு மிஷின் மாட்டின மாதிரி தான் காது விளங்காம சுத்திட்டு இருக்கிறோம். இதுல அதை மாட்டினா இன்னும் கொஞ்சம் எவன் பேசினாலும் விளங்காது. ஆட்டோ போற வர சத்தம் ஒன்றும் விளங்காம எங்கேயாவது போய் இடிச்சு கிடிச்சு உளுந்து தொலைஞ்சிடாதியோ.
அடி ஹரவா போவா, வாங்க முன்னாடியே அங்கே விழுந்துருவேன் இங்கே விழுந்துருவேன் வாய் வைக்காதடி. முன்னாட கொண்டு ஆவி தொலைஞ்சிடக்கூடாது. நீ போய் தொலை. அது அந்த பிள்ளை அலிமா, நீ கொஞ்சம் எனக்கு பார்த்து சொல்லுமா, நீண்டா அழகா எல்லாம் பாப்பா.
ஆ சரிங்க, நான் உங்களுக்கு பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுறேன்.
ஆ புள்ளைன்னா இப்படி வைக்கணும், அலிமா மாதிரி தங்கமான பிள்ளைய வைக்கணும். அழகா பார்த்து பார்த்து சொல்றேன்னு அழகா சொல்லுது. எங்க வீட்லயும் கிடக்குதே ஏ மச்சிமாவா ரமலா, அதுகிட்ட சொன்னா அது பார்க்கவா செய்யுது. அந்த அதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு அறிவுலாம் பத்தாது. இந்த பிள்ளைகிட்ட அறிவுக்கு வருமா? இது புத்திசாலி பிள்ளை, என்னன்னாலும் அழகா பாத்துரும். என்ன லில்லாஹி, இவன் எங்க இங்க வந்தா சத்தம் இல்லாம? அம்மா கேட்டிப்பாவோ பேசுனது என்னமோ. மச்சி மெய்பத்மா எப்ப வந்தா? என் மவளை கழுவி ஊத்திட்டீங்கள, அப்பமே வந்துட்டேன்.
இன்னைக்கு ஒத்த ரோசா செத்த ரோசாவாக போகுது.
நான் சும்மா தமாசா பேசிட்டு இருந்தேன்டியே, நீ தப்பா நினைச்சுக்கிட்டியாடி வச்சு. ஆனா இருக்கிறியல, உங்க காக்காக்காரனுக்கு கொஞ்சம் கூட குறவில்லாத ஒத்தி நீங்க. அம்மாடி அழகா என் புள்ள உங்களுக்கு எத்தனை சாமா பிளிப்புக்கார்ட்லயும் அமேசான்லயும் எப்படி இருக்குது எப்படி இருக்குதுன்னு பார்த்து பார்த்து தருவா. ஆனா நீங்க என்னண்டா ஒரு நேரம் அந்த பிள்ளைய ஏத்தி பேசுறேன்னு என் பிள்ளைய ரோட்ல விட்டில. இனிமே என்னண்டாலும் ரம்லா இத பாருடி, ரம்லா கொஞ்சம் அதை பார்த்து சொல்லுன்னு அருவியல. அன்னைக்கு இருக்குது நானே வாறுகட்டையால அடிச்சு துரத்தி விடுறேன். நம்மட உளறுவாய் சும்மா இருந்துக்கிறாது. சமயத்துல என்னத்தையாவது உளறி தட்டி வந்தா பேசுறமே, இவன் வாசல்ல நிக்கிறத பார்க்காமல பேசிட்டோம். சரி ஒரு மெதுவா போயிட்டு காக்கா நாட்டின்னு என்னத்தையாவது கொடுத்தா ஐச கீச வச்சு சமாளிச்சுக்கிருவோம்.
என்னங்க மேபத் மலத்தா சீக்கிரமே ஆக்கிரிச்சு முடிச்சிட்டீங்களோ? வேகமா ஜிம்முக்கு வந்துட்டீலே.
ஆ ஆக்கி அரிக்கிறோம். என்னத்தை போட்டு இதான் மனுஷனா வச்சுக்கிட்டு எனக்கு சமாளிக்க இயலாதுமா. நீங்களாச்சும் அவளாச்சுன்னு போட்டு போட்டு வந்துட்டேன். ஏண்டியே அடியோ மரும வேற இப்பாலடியே உன் பாட்டுக்கு வந்துட்டேங்கிற. என்னத்தங்க சொல்ல சொல்றியா அபியாத் மாலாத்தா? கொடல் கொதிப்பாயிக்குது, எனக்கு ஒன்றும் சொல்லவும் முடிய மாட்டேங்குது.
என்னங்க மெய்பத் மலத்தா விடுங்க, சொல்லுங்கங்க, என்னன்னாலும் சொல்லுங்க. என்ன கொண்டா போப்புறோம், வன்மத்தை கக்குவோம். சும்மா இருந்து என்ன செய்ய?
அடே அப்படி சொல்றியா? சாதான் இந்த பாரண்டி, நான் ரெண்டு நாளா ஒரு சோறாக்கி காலை நைட்டு பசாராக்கி காலை பசாரி என்ன இளவு ஏதுண்டு யோசிச்சு யோசிச்சு யோசிச்சே மண்டையில இருக்கிற முடியெல்லாம் வெளுத்து போயிட்டுடி. இப்படியா நான் கடந்து வேலையில கடந்து உரண்டுட்டு கிடக்குறேன். இந்த மனுஷனா என்னங்க மெத்தையில கொஞ்சம் துணி காயுது, வெயில்ல பறிஞ்சு தொலைஞ்சிராம கொஞ்சம் எடுங்க. ஊரா இது சும்மா லேசு வாசான வெயில் அடிச்சா பரவாயில்ல, அடிக்குது ஆப்பிரிக்கால கூட இந்த வெயில் அடிக்காதுமா, பாலைவனத்துல கூட அந்த அளவுக்கு வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி தள்ளுது. அந்த வெயில்ல மேல கிடக்குற துணி சாயமே போய் பறிஞ்சிரும். புத்தம் புதுசா மூளுக்கெல்லாம் உடுத்த புடவமா அநியாயமா பறிஞ்சு போயிருமேன்னு சொல்லிட்டு சொன்னா, நீ என்ன சும்மா தானே கிடக்குற வீட்டுல, செய்ய வேண்டியதானே, போய் எடுத்து மணி துணி எடுத்து வந்து மடிக்க வேண்டியதானேங்கிறா. அப்படியா சும்மா கிடந்தா எப்படி இருக்குன்னு பாப்போண்டு எல்லாத்தையும் போட்டு போட்டு சும்மா வந்துட்டேன். சும்மா கிடப்போண்டு நீங்க பாத்துக்கோங்கோண்டு. ஆனா சொல்லக்கூடாது போய் பாத்துப்பா, முன்ன மாதிரி இல்ல, இப்ப களத்துல இறங்கி புழக்க ஆரம்பிச்சிட்டியடியே. ஆமா எவ்வளவு செஞ்சாலும் குறை சொல்லதான் ஆட்கள் இருக்குது. அப்ப நம்ம செஞ்சு செஞ்சு முத்துமா அல்லாண்டு ஒரு நாளைக்கு நம்ம வந்துடணும். அப்ப என்ன நடக்குது என்ன செய்யறோம்னு பாப்போம். அதுக்கு தாண்டி நானும் பேசாம அல்லான்னு கிளம்பி வந்துட்டேன். நம்மளும் கொஞ்சம் உடம்பெல்லாம் பார்க்கணுமா இல்லையா? மணி இப்ப சின்ன வயசுலயே எல்லாத்துக்கும் முன்னாடி ஹார்ட் அட்டாக் அது இதுன்னு அல்லா பாதாக்கணும் வகை வகையாலமா சொல்றோம், பயமால அடிக்குதோ. அதனால நம்ம வாயையும் கட்டுப்படுத்திக்கிட்டு இப்படி ஐயா காலை ஆட்டுனாதான் நம்மளும் இருக்கிறோன்னே தெரியுது.
மணிய சரியா சொன்னீங்க. மாட்டை குடிச்ச தாய்ப்பால்லாம் வெளியே வந்துடும் போலேக்குதே. அல்லா.
முத்துரோசா, ஒரே நாளில் உசுர விட்டுறாதீங்க. ஒரே நாளில் அப்படி ஒன்றும் வெயிட் குறைஞ்சிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் ஸ்டெப்பாக குறைஞ்சாதான் அது ஹெல்த்தி, சரியா? இப்படி ஒரே நாளில் மாதிரி வந்து அது ஹெல்த்தி கிடையாது. அதனால மெதுவாக நடந்து நடக்க ஆரம்பிங்க, அடுத்தது ஓட ஆரம்பிங்க. இப்படிலாம் எடுத்த எடுப்புலேயே ஒன்றா கை கால் இழுத்துக்கிறோம் பார்த்துக்கோங்க.
ஆடி போடி, நான் ஓட்டி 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 ஒரே நாள் அஞ்சு கிலோ குறைக்கிறேன் பாருடி. ஐயா அசருக்கு மெய்பாத்மா உங்ககிட்ட தாண்டி வரணும். மடி நிறைய கல்யாணம் ஃபங்க்ஷனும் அது இதுமா அடுத்தடுத்து வருது கந்தூரி இதுமா. அழகழகான கொஞ்சம் புர்காக்களை போடணும், அதுக்கு தான் பார்க்குறேன். அங்கேயாந்து மாப்பிள்ளைகிட்ட சொன்னா, அடே அங்கேயாந்து இதுக்கு ஒரு நான் ஆளை தேடி கொடுத்து விடணுமா புர்காவே? இல்லை அங்கேயாந்து கொரியரை கிரியரை போட்டால் கண்ட மேனிக்கு ரேட்டு வரும், அதுக்கு அங்கனையே பார்த்து வாங்கிக்கிற மாட்டியாண்டா. உன் மவ ஜோர் ஜோரா அழகழகான புர்கா துபாய் மாடல் புர்காலாம் வச்சுக்கிறான்னு சொல்லி போட்டிருந்தாவடி. அதான் பார்க்க வரணும் அசருக்கு. ஆங்கா வந்து பாருங்க, அழகழகா ஜோர் ஜோரா இருக்குது. இவ கூட எடுத்தா, வைரஸ் கூட எடுத்தாவே ரொம்ப சூப்பரா இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த அடையை சொல்ல மாட்டியா வைரஸ்?
ஆமாம், துணி ரொம்ப முக்கியம்லங்க. துணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு புர்கா. நானும் எடுத்தனே. நம்ம முக்கால்வாசி நேரம் போ ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இருக்கிறத விட புர்கால தானே சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். அது புர்கா தான் நமக்கு ட்ரெஸ்ஸு மாதிரி. ஜோரான துணியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹைட்டும் கரெக்டாக இருந்துச்சு, அப்படி இப்படின்லாம் இல்லாமல் ஜோராக இது விதவிதமாக மாடல் வச்சுக்கிற போய் பாருங்க. அசருக்கு உங்களுக்கே அழகாக பிடிக்கும், எடுப்பியோ.
லோத்தா எல்லாம் இங்கதான் கிடக்குறீங்களோ? அதான் தேடிக்கிட்டு வந்தேன். இவ கூட சொன்னா சேலப்பா லதா கூட உள்ள அங்க தாண்டி பெய்யறாளோ, ஜிம்முக்கு போய் பாருண்டு. அதாங்க வந்தேன். இந்தா இல்ல இந்தா வந்து தள்ளிட்டு லூட்டாண்டு மாடி எங்கனா போனா துரத்திக்கிட்டு ஆண் மூச்சு அடிக்குது பெண் மூச்சு அடிக்குது, பின்னாடியே வந்து தொலைஞ்சிட்றாவம்மா. சி பெரிய கரைச்சலால இருக்குது. இது என்ன ஃபீஸை கீசையா கட்டி வந்து தொலைஞ்சிக்க போற? என்ன போவா என்னத்தை கட்டிட்டு வந்தாவோ தெரியலையே. டெய்லி இவன் மோர கட்டியவா பார்த்து தொலையணும்.
என்ன ஜெயித்தோன்னே, நீனும் ஃபீஸ் கேட்டு மெம்பர் ஆகிட்டியே என்ன?
ஆ கெட்டுறோம் மாப்பா. என் மாப்பிள்ள தண்ணி கேன் போட வந்தா, அதோட நானும் சும்மா உள்ள வந்து இது உங்க சத்தம்லாம் கேட்டுச்சு, அதான் வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன். மோதி பொண்ணு தண்ணி கேன் போட வந்தாவான், அதான பார்த்த ஃபீஸை கீசை கட்டிக்கு தொலைஞ்சிட்டு வந்துட போறாண்டு. சனி இந்த இன்னையோட ஒளிஞ்சா சாதான். டெய்லி இந்த முறைக்கட்டையை பார்க்குற அளவுக்குள்ள நம்ம மனசுக்கு தெம்பில்லை. என்ன நேரமோ காலமோ கதவோ திறந்தா இவ முறைக்கட்டையை பார்க்குற மாதிரி ஆண்டவன் நம்மளை படைச்சு வச்சுக்கிறான். ஊட்ட கட்டி வச்சு தொலைச்சிக்கிறாளுவோம். அந்த காலத்துல போய் தொலையவும் முடியல. ஒரு பொம்பளை பிள்ளைய எதுவும் பெற்று தொலைச்சிருந்தாலும் எங்கனையாவது வீட்டை கட்டி அங்கே அங்கே போகலாம். ஆம்பளை பிள்ளைய பெற்று வச்சுக்கிறனால உனக்கு என்னத்துக்கு வீடுன்னு வேற ஆயிரத்தெட்டு கேள்வியை மாமிகாரி கேட்பா. எங்கே அந்த ஊட்ட கட்டம்? என்னத்தங்க வீடு கட்ட போறியா? ஊரு ஃபுல்லா எல்லாம் வீடு கட்டுறேன் வீடு கட்டுறேன்னு எல்லா மரத்தையும் வெட்டி சரிச்சு போட்டு ஊடு ஊடா ஆளுக்கு ஒரு ஊட்டை கட்டி போட்டுதான் ஊர்ல மழையும் காணும் ஒன்னையும் காணும், வெயில் மண்டையை பொழந்துக்கிட்டு இருக்குது.
யாராவது வந்து கொஞ்சம் சிஸ்டத்தை மாற்றி விட்டு ஒரு ஆளுக்கு ஒரு வீடுன்னு இல்லாமல் ஒரு பில்டிங்கில் மூணு பிள்ளை இருந்துச்சுன்னா ஒரு ஃப்ளோர் அவளுக்கு, ஒரு ஃப்ளோர் இவளுக்கு, ஒரு ஃப்ளோர் அவளுக்குன்னு வச்சு விட்டு ஒரு லிஃப்ட்டை வச்சு விட்டா அல்லான்னு ஏறி ஏறி இறங்கிட்டு வரலாம். இந்த கரைச்சல் நமக்கும் உதவுமா? தனித்தனி வீடு கட்டி அவ்வளோ மரத்தையும் வெட்டி போட்டுக்கிட்டு நிலத்தை வாங்கிட்டு சும்மா வாங்க எல்லாம் விற்கிற விலைக்கு அவ அவ கழுத்தை அறுந்துரும் போல, நாக்கு தள்ளிரும் போல இதுங்க.
இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குதுங்க. அழகாக ஒவ்வொரு ஃப்ளோர் கொடுத்தா போதும். ஏன்னா ஏன் தனித்தனியாக கட்டிக்கிட்டு வீடை போட்டு எவ்வளோ கஷ்டம். ஃப்ளோர் கொடுத்தா செம்ம சூப்பராக வேற இருக்குமே. எல்லோரும் ஒரே வீட்டில் ஒன்றா இருந்துக்கிருவோம். சிஸ்டர்ஸ்லாம் என்னன்னாலும் பேசிக்கிறோம், நேராக பார்த்துக்குருவோம். ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. ஒவ்வொரு வீடும் தாண்டி தாண்டி போடுறது ரொம்ப டஃப்பு.
அடே நீ உங்க அம்மாவுக்கு ஒரே பொம்பளை பிள்ளை தானடி, உனக்காக தான் கல்யாணம் முடிச்சு எங்க மச்சி வீட்டுக்கு அனுப்பி விட்டீல. அப்புறம் உனக்கு அதை பத்தி என்னடி கவலை இருக்குது? அதான் அழகா பெரிய அடல் போட வீடு இருக்குது. அப்போ அடியே உனக்கு யாரை பேசிக்குது?
ஒத்தரோசா உங்களுக்கு தெரியவே தெரியாதுல்ல அவளுக்கு யாரை பேசிக்குதுண்டு. இதுக்குன்னு தானே வயகலரி கேட்குறியோ?
அடி சும்மா கடடி, கேட்போம் அந்த குட்டி என்ன சொல்லுதுண்டு. இல்ல பேசிருந்துச்சு அவனை, அது இன்னும் பேசிதான் வச்சுக்கிறாளா என்னன்னு கேட்குறேன். ஏன்னா அவியத்தை பார்த்து அவங்க மச்சி மாவ வேற இருக்கிறா என்னமோ சொல்லிட்டு இருந்தீல, அதான் கேட்டேன். ஆமா மச்சி குச்சி நீ ஏற்கனவே நான் கடந்து சிக்கி சீரழிஞ்சிட்டு கிடக்குறம்மா. மாடி நமக்கெல்லாம் உதவாதம்மா இந்த கதையில, அந்த பக்கம்லாம் வராதம்மா தாயி, நீ அங்கேயே இரி, அதான் நல்லது உனக்கு. அலிமா சொல்லிட்டேன். அடி இவன் என்ன பொட்டு போல கிடக்குறா? அடி இந்த பிள்ளை அலிமா என்ன அவனை பேசிக்கிறது தானே, இன்னும் எதுவும் விருப்பம் விருப்பம் இல்லையா உனக்கு? விருப்பம் இல்லாம எதுவும் பேசிட்டாளா என்னன்னு சொல்லு, அதெல்லாம் அடிச்சு காப்பாத்திரலாம் நம்ம. என்னடி நடிச்சே?
மாமி நீங்க அந்த வாட்டர் பாட்டிலை மிஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்களே வீட்டில்.
ஆமா, ஆனா என்ன நீ எங்க தூக்கிட்டு வந்தீங்களா இத தண்ணி பாட்டிலெல்லாம்? ஏ வைரஸே இங்க பாரு நெட்டச்சி பலா போவா, காது விளக்க மாட்டேங்குது சனியும், காதுல சவுட்டு மிஷின் மாட்டேங்குது. டியா ஏறு வாய் பாப்போம் வா போதும், அதை தூக்கிக்கிட்டு கிடந்தது.
என்ன ஒத்தரோசா ஏறி உட்காந்துக்கிறா, என்ன கதைன்னு தெரியலையே. காதுல இருந்து மிஷின் எடுப்போம். ஓ இந்த பையன் வந்துக்கிறானா? தம்பி இது ஆம்பளை பக்கம் இல்லையே ஜிம்முக்கு, பொம்பளை பக்கமாச்சம்மா, நீ அந்த பக்கம் போக மாட்டியா? தெரியும் லாத்தா, நான் வாட்டர் பாட்டில் மாமிகிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். மாமி வாட்டர் பாட்டில் இங்கே வச்சுக்கிறேன்.
ஆமா வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டு போற மூஞ்சி தான். இந்த வயசெல்லாம் தாண்டி தான் வந்திக்கிறோம். நீ என்ன அளவுக்கு வந்திக்கிறான்னு தெரியாமையா கிடக்குது எனக்கு. சரி வாப்பா நீ வச்சுட்டு போ, நான் பாத்துக்கறேன்.
மாமி நான் இருந்து உங்களை கூப்பிட்டு போவா, பைக்கில் தான் வந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் வாப்பா, நான் நடந்தே கொண்டு வந்துக்கறேன், நீ போயிட்டு வா. இங்க பார்த்துட்டு கேட்கறானா பாரு, வழிவான் மேல அங்கனையே பார்த்துக்கிட்டு நிக்கிறான். அப்ப இங்கே இருக்கிற மாமி தெரியுதா?
<laughs> நல்லா தெரியுது மாமி, நல்லாவே தெரியுது. சரி, நம்மளால ஒரு நாளைக்கு ஒரு தடவை பார்க்கலன்னா பேசலன்னா நமக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுல. சே, இதுதான் காதல் படுத்தும் பாடோ.
வாப்பா இங்க உட்காந்துக்கிற, எங்க பாத்துக்கிட்டு இருக்கிற, என்ன நினவுல இருக்கிறா? இப்போ நான் வாரேன், உங்க அம்மாட்ட சொல்லு, கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாவான்ட்டு.
நான் சொல்லிக்கிறேன் மாமி, இருந்தவங்களை பிக் பண்ணிட்டு போறேன்னா கூட நான் வெயிட் பண்றேன் மாமி.
அதான் இழுத்து கூட்டு போறேன் கூட்டு போறேன்னு சொல்றானுங்க. அப்படியே போறதா இருக்கட்டுமாங்க, நம்மளும் கொஞ்சம் பார்த்த மாதிரி இருக்கும். என்னதான் என்னால டிவில கீவில நாடகம் கீடகம்லாம் பார்த்தாலும் நேரடியா நாடகம் பார்க்குற மாதிரி வருமா? சே, இந்த கர்மம்லாம் நமக்கு உதவாதுமா. ஏற்கனவே நானே ஒரு ஆயில் தண்டனை கைதி மாதிரி இங்கே மாட்டிட்டு கிடக்குறேன். இதா வீடு பெரிய அடிங்க மாட்டேன், இவளோடையெல்லாம் அவ கடந்து மாரடிக்க முடியாது. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் வாப்பா, நீ போயிட்டு வா, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அப்ப சரி, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேன்.
ஆ சரி, போயிட்டு வா வாப்பா, சரப்பா போயிட்டு வா.
போயிட்டு வரேன்னு சொல்றானே தவிர கிளம்ப மாட்டேங்கிறானே ஒத்தரோசா, பத்தியலா?
ஆண்டி அழகா ஜோராக்குது பத்தியா? இன்னும் மாவே இந்த முதல்ல நடக்கிறப்போ நமக்கு ஒரு ஆனந்தமா இருக்குது உள்ளக்குள்ள. அட வாப்பா, இங்கே பாரு கொஞ்சம். உங்க அம்மாக்கு போறப்போ உங்க அம்மாக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு போ. மலை சிக்கலாகிதுன்னுட்டு இருந்தோம். இந்த மலைச்சிக்கல் என் வாழ்க்கையை சிக்கலாக்கிரும். கொஞ்சம் தண்ணி வாழைப்பழத்தை கொண்டு வாங்கிட்டு போ.
ஆ ஓகே மாமி, போயிட்டு வரேன். ம். என்ன ஹலிமா, பார்வையெல்லாம் பலமா இருந்துச்சு இந்த பக்கம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையங்க, ஜஸ்ட்டு சும்மா யார் வந்துக்கிறான்னு பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளோதான். அது அதுக்கு பார்த்தா இது தப்பு இல்லையே, ஒரு பார்வை ஹலாலு. என்ன
முதல் பார்வை ஹலால் தான், அது டக்குன்னு பார்த்துட்டு குனிஞ்சிடணும். இப்படி மணிக்கணக்காக பார்த்துட்டு இருந்தா அது ஹலால் ஹலால் இல்லையே. ரெண்டாவது மூணாவது பார்வை தான் ஹராம் சொல்லி அடி ஓகே. முதல் பார்வை இவ்வளோ நேரம் பார்க்கக்கூடாது. என்ன ஹலிமா, சதானே?
ஏங்க நீங்கள் வேற கலாய்க்கிறியோ வைரஸ்லதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆஹா, இப்படி ஒரு கூத்து வேற நடக்குதோ? என்ன இல்ல, இதை நம்ம கவனிக்கவே இல்லையே. ஆஹா, இது அப்படி போகுதா கதை? இந்த வாரேன், கதையில ட்விஸ்ட் கொடுக்க தானே இந்த செய்து நிக்கிறேன். இங்க பாருமா அலிமா, வாழ்க்கைங்கிறது விளையாட்டு கிடையாது. நம்ம ஒரு ஆளை கை பிடிச்சி கரம் பிடிச்சி கல்யாணம் முடிக்கிறோம் அப்படின்னா அது சும்மா பா கொஞ்ச நாளைக்கு ஜாலியாக இது டைம் பாஸ் பண்ணி காலேஜ் படித்தோம், ஸ்கூல் படித்தோம், காலேஜ் முடிஞ்சிட்டு ஸ்கூல் முடிஞ்சிட்டுங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு வாழ்க்கையோட வாழ்க்கைங்கிறது அந்த ஆள் மட்டும் இல்லை, அந்த ஆள், அந்த ஆளோட குடும்பம், அவ கூட தான் நம்ம லைஃப் லாங் இருக்க போகிறோம். அதனால அறியாமல் தெரியாமல் என்னத்தையும் ஒன்று ஹாஹான்னு இங்காம நமக்கு எல்லாம் சரி வருமா, பொருந்துமா, எல்லாம் கரெக்டாக இருக்குமான்னு எல்லா சகல விதமான விஷயங்களையும் யோசிக்கணும். ஏன்னா இது ஒரு பெரிய தொடர் பயணம், பெரிய பயணம். அந்த பயணத்தில் ரொம்ப நாள் கை கொடுத்து கை கை கோர்த்துட்டு இருக்க போகிறது அந்த ஆள்களோட தான். ஏன்னா ஒரு பாதி மாவா அப்பாவோடனா அடுத்த பாதி இவளோட தான். அதனால எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தான் பண்ணணும். நீ பெரிய பிள்ளை, எல்லாம் யோசிக்கிற பிள்ளை, அதனால அப்படி தனியாக சொல்லணும்னு தேவையில்லை. என்ன?
ஆ சரிங்க தோழிமா.
அடியாவோ அப்படித்தாண்டி நல்ல பயமுறுத்துவோம். வயசான ஆட்கள் அவளுக்கு அதெல்லாம் புரியாது. நம்ம இள வயசு ஆட்கள் நமக்கு தான் இதெல்லாம் தெரியும். அலிமா, இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாதுடி, தைரியமா இருக்கணும்.
ஆனால் சைக்கிள் கேப்பில் ஒத்தரசா உங்களையும் இந்த இள வயசு ஆட்கள் லிஸ்ட்டில் சேர்த்திய பற்றியில மண்டையில் இருக்கிற ஏகப்பட்ட நரமுடி சொல்லும் எந்த வயசு ஆளு நீங்கன்ட்டு.
பரா போ, என்னையே நொட்டு கண்டுபிடிச்சிட்டு போடி, உனக்கு வேற வேலை இல்லை, கொஞ்சம் போவா. அடியா, நீ அதான் இது முறுக்கு கொண்டு வந்தியே, எடு, நான் சிப்ஸ் வச்சுக்கிறேன். சிப்ஸ் எடுத்து ரெண்டு திண்டு போட்டு அஹ், இறால் முறுக்கு வச்சிருந்தேன் அடி, இறால் முறுக்கு எடு, கொஞ்சம் போல திண்டுக்கிட்டே பேசுவோம்.
ஆ ஆமாம், நல்லா தான் இருக்கும். நானும் அதான் எடுத்துகிட்டு வந்தேன். நாங்க அபிக்குட்டி, நீங்களும் கொஞ்சம் தின்னுங்க.
அடி கொண்டா, எனக்கு கொஞ்சம் தந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே கொடு. ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சுக்கிடும், அப்பதான் நல்லா இருக்கும் வாயில போட்டு. ஆ ஐயா, அவன் தேலை கீழே கொண்டு வந்திக்கலாம் மோடியே. ஆ வந்தவனை விட்டுட்டு அழகா அவன பையன் வந்தானே, அவன்கிட்ட தேலை கீழே வாங்கிக்க சொல்லிக்கலாமாங்க. அழகா போல குடிச்சுக்கிட்டு அப்படியே அவன் அவன் பார்க்க நம்ம பார்க்கணும், ஜாலியாக நேரம் போய்க்கும் இந்த மனசு. ஆமா, அழகா தேலை குடிக்கலாம். நாக்கு நம்ம நம்மன்ட்டு தான் வருதுமா. கொஞ்சம் பாலை நிறுத்தி போட்டு குடிப்போம்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக்கை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸ்டோரிஸ்ல எல்லாம் வச்சு விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரெண்டிங்கான அபாயாஸ் வேணா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல இன்ஷால்லா பார்க்கலாம்.